சிறுகதை. ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க நலன். இதை கதை என்றே புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் எனக்கும் எல்லோருக்கும் நல்லது. என் பெயர் குப்புசாமி. எனது ஊர் கூமாப்பட்டி என்பதால் கூமாப்பட்டி குப்புசாமி என்றே என்னை அழைத்து கொள்வேன். வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை தாண்ட முடியாமல் கட்டிட தொழிலாளி ஆகி என் வாழ்வாதாரத்தை பெருக்கினேன். நிறைய புத்தகங்களை வாசிப்பேன். கிட்டத்தட்ட என் பேச்சு கூட இலக்கிய நடையில்தான் இருக்கும். என் வீட்டு பரண் மீது நான் எழுதிய நிறைய கதைகள் கேட்பாரற்று படிப்பாரற்று இருந்தாலும் சுகமாக தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவ்வப்போது தூசி தட்டி நானே படித்து பார்த்து புலகாங்கிதம் அடைவேன். என் சம்பாத்தியத்தில் கிட்டத்தட்ட பாதி அளவு இலக்கிய புத்தகங்கள் வாங்குவதற்கே செலவழிப்பேன். எனக்கு 30 வயதாகியும் திருமணம் ஆகவில்லை. அதற்கு காரணங்கள் நிறைய இருக்கிறது. என்னை பற்றி அவதூறு செய்திகளை பரப்பி என்னை பாழ்படுத்தியவர்களின் பங்கு அளப்பரியது. எனது கோபம் நியாயமானது என்றாலும் கூட நியாயமற்றவர்களுக்கு அது எப்படி நியாயமாக இருக்கும்? இப்பொழுது எல்லாம் கோபப்படுவதே இல்லை. எத்தனை நிகழ்வுகளுக்காக எத்தனை உணர்வலைகளை கொப்பளிக்க விடுவது என்ற கேள்வி என் உடல் நலம் மனநலம் பற்றி சிந்திக்கும் பொழுது முன் வந்தது. அதனால் உணர்ச்சிகரமான மனிதனாக இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தேன். செத்தோரை போல திரி என்பார்கள் அல்லவா, அப்படித்தான் நான் மாறிவிட்டேன். சூடு சுரணையற்று வாழும் வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்ற வினா எனக்குள் எழுந்தாலும் அதை அமைதியாக அமரச் செய்வதற்கும் என்னுள்ளே விடை வைத்திருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு பதில், ஒரு காரணம் இருக்கத்தானே செய்கிறது. அப்படி சொல்லும் பதிலையும் காரணத்தையும் கிண்டல்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்கி கேட்கும் பொழுது என் மனது நொடிந்துதான் போய்விடுகிறது. அழுகிறேன். என் உணர்வோ அழுகையோ என் இலக்கிய பற்றோ தேடலோ யாருக்கும் புரியாது என்பதை புரிந்து கொண்டேன். இன்னும் புரிந்து கொள்வேன். எனக்கு பிடித்த பைத்தியம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிந்து கொண்டிருக்கிறது. விடுங்கள், நானும் சுயநலமாகவே இருந்துவிட்டு போகிறேன். பள்ளி செல்லும் மாணவ கண்மணிகள் பேருந்தில் தொங்கிச் சென்றால்தான் எனக்கென்ன?
போராடி கொண்டு வந்த நூலகம் கவனிப்பாரற்று இருந்தால்தான் எனக்கென்ன? சுடுகாட்டு பகுதிகள் ஆக்கிரமித்து கொண்டால்தான் எனக்கென்ன? யாரோ செத்தால்தான் எனக்கென்ன? மது விலக்கு வேண்டி நான் ஏன் போராட வேண்டும்? செல்போன் கோபுரம் ஏறி ஏன் கவன ஈர்ப்பு செய்ய வேண்டும்? இன்னும் எத்தனையோ முறைகேடுகள் ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நடக்கிறதே என்று வேதனைப்பட்டு துணிந்து அதை அம்பலப்படுத்த முயற்சிப்பது ஏன்? இதனால் எனக்கு என்ன கிடைத்தது? அந்த கூமாப்பட்டி குப்புசாமிக்கு கேணம் பிடித்து விட்டது என்று ஆங்காங்கே பேசு பொருளாக்கி சுகம் கண்டீர்கள், கண்டார்கள். எங்கேயாவது வெளியே சென்று இந்த ஊர் பெயரை சொன்னாலே அதற்கு குத்தப்பட்ட கருப்பு முத்திரையால் அந்த ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் அயோக்கியர்கள் என்று எண்ணி விடுகிறார்கள். அதனால் வெளியே கட்டிட வேலையும் சரிவர கிடைப்பதில்லை. உள்ளூரும் என்னை புறமுதுகு காட்டித்தான் வரவேற்கிறது. அது போகட்டும், இந்த ஊர் இளைஞர்களுக்கு பெண் கொடுக்க அஞ்சுகிறார்கள். ஆங்காங்கே நடக்கும் கெட்ட செயல்களை மட்டும் கண்கொண்டு பார்த்து ஒரு முடிவிற்கு வருபவர்கள் அங்குள்ள நல்ல மனிதர்களையும் அவர்களின் புரிதல் வட்டத்தில் தவறாகவே சேர்த்து விடுகிறார்கள். இந்த கூமாப்பட்டி குப்புசாமி நல்லவன்தான், சமூக சேவகன்தான், உழைப்பாளிதான், இலக்கியவாதிதான். அதற்காக எனக்கு புகழ் மாலை சூடுங்கள் என்று சொல்ல வரவில்லை. இனி வரக்கூடிய தலைமுறையினரையாவது நல்ல கண்ணோட்டத்தில் பாருங்கள், அவர்களை அவ்விதமே வளர உதவி செய்யுங்கள் என்று தான் கெஞ்சுகிறேன். இந்த ஊரில் நடக்கும் நல்ல செயல்களை, திறமையானவர்களை அடையாளம் கண்டு இந்த ஊரும் நல்ல ஊர்தான் என்று சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இருக்கும் ஒரு சில தீயவர்களால் ஒட்டுமொத்த எங்களையே புறக்கணிப்பது எந்த விதத்தில் தர்மமாகும்? என் ஆதங்கத்தை எழுதுகிறேன். இப்பொழுதெல்லாம் என் மன வைராக்கியம் குறைவுபட்டு அற்ப காரணங்களுக்காக கோபப்படுகிறேன். கோபப்படுவதற்கான காரணத்தையே தேடுகிறேன் என்று கடந்த ஒரு காலம் போய் இப்பொழுதெல்லாம் மண்ணு மாதிரி இருப்பது உண்மைதான். ஆனால் ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க என்று என் ஊர் பெருமையை பேசி அது கோமாளித்தனமாக தெரிந்தாலும் கூட அதையே திரும்ப திரும்பச் செய்கிறேன். சிரிக்கட்டும், எல்லோரும் சத்தமாக சிரிக்கட்டும். அந்த சிரிப்பின் ஓசை கேட்டாவது என் ஊர் சில அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொண்டு, என் ஊர் சில அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொண்டு உலக புகழ் பெற்று கம்பீரமாக நிற்கட்டும். அப்படி நடந்து என் வலி தீரட்டும். அதற்காவது இந்த கதையை மற்றவர்களுக்கு பகிர்ந்துவிட்டு இந்த கூமாப்பட்டிக்கு ஒரு முறை வந்துதான் பாருங்களேன். ஏங்க இந்த கூமாப்பட்டிக்கு வாங்க.
இப்படிக்கு கூமாப்பட்டி குப்புசாமி. பின் குறிப்பு: நீங்கள் கோபப்பட்டாலோ என் மீது எரிச்சல் பட்டாலோ எனக்கென்ன பிரச்சனை? எனக்கு ஒரு கதை எழுதுவதற்கான ஒரு கருப்பொருள் கொடுத்துவிட்டு போகிறீர்கள், வாழ்த்துக்கள். இருந்தாலும் என்னை புரிந்து கொள்ளாத உங்களை ஓஹோ அப்படியா என்றே புரிந்து கொண்டு என்னை எவ்விதத்தில் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றே சிந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.